அன்புள்ள வர்த்தகர்கள் மற்றும் முதலீட்டாளர்களுக்கு வணக்கம். திட்டம் உங்களுடன் தொடர்பில் உள்ளது GURU.Markets. நிறுவனத்தை பற்றிய சுருக்கமான தகவலுடன் ஆரம்பிக்கலாம். இன்னும் சிறிது நேரம் ஒவ்வொரு குறிகாட்டியையும் இன்னும் விரிவாக கருதுவோம். நீங்கள் ஆர்வமாக இருந்தால் வீடியோவை இடைநிறுத்தலாம். நீங்கள் அனைத்து நிறுவன குறிகாட்டிகளையும் கவனமாக பார்க்கலாம். நிறுவனத்தின் தற்போதைய செயல்திறனை ஒப்பிடுவோம். PureCycle Technologies, ticker P C T. மதிப்பாய்வு ஏப்ரல் பத்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன் தற்போதைய தரவுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது. வகைப்பாடு மூலம் GURU.Markets நிறுவனம் PureCycle Technologies Inc துணைப்பிரிவைச் சேர்ந்தது. கெமிஸ்ட்ரி ஐம்பத்தேழு நிறுவனங்கள் பகுப்பாய்வில் பங்கேற்கின்றன. இது மிகவும் பிரதிநிதித்துவம். இந்த வீடியோவின் முடிவில் ஆர்டர்களின் அட்டவணையை பார்க்கவும். நிறுவனத்தின் முடிவு இதுதான். பத்து இல் ஒன்பது புள்ளிகள். துணைப்பிரிவுக்கான சராசரி முடிவு ஒன்று புள்ளி ஒன்பது புள்ளிகள். நீங்கள் மிகவும் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தைக்குள் ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தையின் சராசரி முடிவு ஒன்று புள்ளி ஒன்பது புள்ளிகள் என்பதை நீங்கள் பார்க்கலாம். மைனஸ் ஒன்பது புள்ளிகளின் மதிப்பெண்ணுக்கு எதிராக PureCycle Technologies Inc நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல். PureCycle Technologies Inc மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள் கடந்த பன்னிரண்டு மாதங்களில் நிறுவனத்தின் பங்குகள் என்ன என்பதை பார்ப்போம். PureCycle Technologies Inc ஒன்பது புள்ளி ஒன்று சதவீத இயக்கவியலை காட்டியது. துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிராக பன்னிரண்டு புள்ளி ஒன்று சதவிகிதம் கழித்து. இது திட்டவட்டமாக எதையும் கூறவில்லை, ஆனால் இந்த உண்மையை நாம் கவனிக்க வேண்டும். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் PureCycle Technologies ஒரு டாலர் பதினாறு சென்ட் பில்லியன் ஆகும். நானூற்று அறுபத்தொன்பதாயிரத்து பில்லியன் டாலர் துணைப்பிரிவு மூலதனத்துடன் PureCycle Technologies Inc பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு நான்கு எட்டு சதவீத பங்கை கொண்டுள்ளது. இது துணைப்பிரிவில் உள்ள மிகச்சிறிய நிறுவனங்களில் ஒன்றாகும். நிறுவனத்தின் இருப்புநிலை மூலதனம் பதினெட்டு சென்ட் பில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது. துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் நூற்று தொன்னூற்றொரு பில்லியன் டாலர் ஆகும். PureCycle Technologies பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு சதவீத பங்கை கொண்டுள்ளது. சந்தை மற்றும் இருப்பு மூலதனத்தின் பங்குகளை ஒப்பிடுகையில் பின்வருவனவற்றைக் காண்கிறோம்.
ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு PureCycle Technologies பங்குச் சந்தை மூலதன மதிப்பீட்டின் துணைப்பிரிவில் பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு நான்கு எட்டு சதவீதம். இருப்புநிலை மூலதனம் பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு சதவீதம். இது சந்தை மூலதனத்தின் பங்கை விட அறுபத்திரண்டு சதவீதம் குறைவாகும். சந்தையின் நிறுவனத்தின் பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் மோசமானது கழித்தல் ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் கடன்கள் பூஜ்ஜியம் நாற்பது நான்கு பில்லியன் ஆகும். புத்தக மதிப்புக்கான கடன் பங்கு பங்குகளில் இருநூற்று இருபத்தி நான்கு புள்ளி நான்கு சதவீதம். நிறுவனத்தின் கடன்களின் விளைவு மிகவும் மோசமானது மைனஸ் இரண்டு புள்ளிகள். ஒரு நிறுவனத்தின் பங்கு விலை மற்றும் அதன் இலாப விகிதம் பூஜ்ஜியம்க்கு ஒத்திருக்கிறது. முப்பத்தேழு புள்ளி ஒன்பது என்ற துணைப்பிரிவின் சராசரியுடன் இது துணைப்பிரிவை விட மிகவும் மோசமானது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் சந்தை மதிப்பை அதன் லாபத்திற்கு மதிப்பீடு செய்தல் மிகவும் மோசமானது கழித்தல் இரண்டு புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் மைனஸ் இருநூற்று எண்பத்தொன்பது மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு எதிர்கால வருவாய் தெரியவில்லை. இது நிறுவனத்தின் வாய்ப்புகளுக்கு மிகவும் மோசமானது. துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் விலை மற்றும் வருவாய் சமநிலை பூஜ்ஜியம்க்கு ஒத்திருக்கிறது. துணைப்பிரிவில் சராசரி ஒன்று புள்ளி ஆறு ஆகும். இது துணைப்பிரிவில் உள்ள சராசரியை விட மிகவும் மோசமானது. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் வருவாய் குறிகாட்டிக்கு பரிமாற்ற மதிப்பின் மதிப்பீடு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருமானம் பூஜ்ஜியம் மில்லியன். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் தெரியவில்லை. மேலும் இது நிறுவனத்தின் விலைக்கு மிகவும் எதிர்மறையானது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் கணிக்கப்பட்ட எதிர்கால விற்பனை குறிகாட்டியின் மதிப்பீடு மோசமான மைனஸ் ஒன்று புள்ளி. விற்பனை வரம்பு பூஜ்ஜியம் சதவீதம். துணைப்பிரிவுக்கான சராசரி நான்கு புள்ளி இரண்டு சதவீதம். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் நான்கு புள்ளி இரண்டு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விளிம்பு நிலை மதிப்பீடு பொறுத்துக் கொள்ளக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். துணைப்பிரிவு பணியாளர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் நான்கு ஒன்று சதவீதம் ஆகும். இது சந்தை மூலதனப் பங்கை விட ஐநூற்று ஐந்து சதவீதம் குறைவு.
மேலும் இது நிறுவனத்தின் தற்போதைய பரிமாற்ற விலைக்கு இடையே உள்ள முரண்பாட்டைக் காட்டுகிறது. PureCycle Technologies பெரும்பாலும் மறுமதிப்பீட்டை நோக்கி. நிறுவனத்தின் ஒவ்வொரு பணியாளருக்கும் மூலதனத்தின் அளவு ஏழாயிரத்து நானூற்று இருபத்தேழு ஆயிரம் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவில் ஆயிரத்து இருநூற்று இருபத்தாறு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் ஐநூற்று ஐந்து புள்ளி எட்டு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவை மதிப்பீடு செய்தல் பொறுத்துக்கொள்ளக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். நிறுவனத்தின் தனிப்பட்ட ஊழியரின் லாபம் கழித்தல் ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தொன்று புள்ளி நான்கு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவுக்கான சராசரியுடன் முப்பத்திரண்டு புள்ளி நான்கு ஆயிரம் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் ஐந்தாயிரத்து ஐநூற்று எண்பத்தொன்பது சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் தனிப்பட்ட பணியாளருக்கான லாபத்தின் மதிப்பீடு பொறுத்துக்கொள்ளக்கூடியது மைனஸ் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் விற்பனை அளவு பூஜ்ஜியம் ஆயிரம். துணைப்பிரிவில் எழுநூற்று எழுபத்தெட்டு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் நூறு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கான வருவாயின் மதிப்பீடு பொறுத்துக்கொள்ளக்கூடியது மைனஸ் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவு சராசரியான இரண்டு புள்ளி மூன்று சதவீதத்துடன் ஒப்பிடும்போது பங்குகள் இருபத்தேழு புள்ளி ஆறு சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளன. இது சாத்தியமான குறுகிய அழுத்தத்தின் குறிகாட்டியாகும். தொழில்நுட்ப காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு நாற்பத்தொன்று சதவீத அளவை காட்டுகிறது PureCycle Technologies I N C. அதே சமயம் துணைப்பிரிவில் இந்த அளவு நாற்பத்தி மூன்று சதவீதமாக உள்ளது. தொழில்நுட்ப ரீதியாக துணைப்பிரிவின் பங்குகள் தோராயமாக நிறுவனத்தின் பங்குகளைப் போலவே மதிப்பிடப்படுகின்றன. PureCycle Technologies நிறுவனத்தின் உண்மையான பங்கு விலை தோராயமாக ஆறு டாலர் ஐம்பத்தொரு சென்ட் ஆகும். நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு தோராயமாக பதிமூன்று டாலர் அறுபத்தொரு சென்ட் ஆகும். தற்போதைய விலை மற்றும் ஒருமித்த முன்னறிவிப்பின் இயக்கவியல் தோராயமாக நூற்று ஒன்பது சதவீதம். ஆர்டர்களின் அட்டவணைக்குச் செல்லலாம். இது உங்களுக்கு கிடைக்கிறது. அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணை இந்த பருவத்தில் பங்கு மதிப்பீடு தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் பொதுவில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளையும் கொண்டுள்ளது. GURU.Markets. ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் இலவசம் பின் செய்யப்பட்ட கருத்தில் இணைப்பு.
நிறுவனத்தின் பகுப்பாய்வு அடிப்படையில் PureCycle Technologies Inc பங்கு மதிப்பீடு குறிப்பு அமைப்பு GURU.Markets ஒரு முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. ஆறு புள்ளி ஐந்து டாலர் விலையில் வீழ்ச்சிக்கான வர்த்தகத்தை திறக்கவும். நிறுவனம் மிகவும் குறைந்த மதிப்பீட்டைக் கொண்டிருப்பதால் ஆர்டர் திறக்கப்பட்டுள்ளது. நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு மாதிரியின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்டது. அகிமின் குறியீடு லாபம் நான்கு புள்ளி எட்டு நான்கு ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு ஆகஸ்ட் எட்டு முதல் பதினாறு வரை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது நிறுத்த நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படாவிட்டால் மே பத்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று பரிமாற்ற வர்த்தகத்தின் முடிவுகளின் அடிப்படையில் ஆர்டர் சுயாதீனமாக சரி செய்யப்பட்டது. அல்லது இந்த தேதிக்கு முந்தைய கடைசி வேலை நாளில் டிக்கர் முக்கிய கொள்முதல் வரிசையாக மாறும். முக்கிய ஒப்பந்தத்தின் வீடியோ ஏற்கனவே சேனலில் வெளியிடப்பட்டது. ஆர்டர்களில் ஒன்றை மூடும்போது முக்கிய அல்லது சமநிலைப்படுத்தும் ஒன்று. தற்போதைய விலையில் எதிர்வரிசை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்ததற்கும் உதவி அமைப்பை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் மிக்க நன்றி. GURU.Markets.